Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம். அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் அன்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன சர்ப்ரைஸ் காத்திருக்குங்கிறத டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக தொகுத்து வழங்க இருக்கிறோம் இந்த வீடியோவில். அதனால முழுமையாக இந்த வீடியோ பார்த்து முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுக்கு ஆதரவு அளிக்காத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் பதினேழாம் நாள். இன்றைய தினம் கரிநாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு கிரக நிலைகள் நமது மீனராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஆனால் அவர் குரு பார்வையில் இருக்கிறது நல்ல யோகத்தை ஏற்படுத்தி தருகிறது. இன்றைய தினம் பெரிய பாதிப்புகள் சந்திராஷ்டம தினத்துல உங்களுக்கு வந்து இன்னைக்கு ஏற்படாதுங்க. அதனால நீங்க தைரியமாக இன்றைய தினம் நீங்கள் உங்கள் வழக்கமான வேலைகளை செய்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. எனவே அந்த ஓய்வு நேரத்தை வந்து உடல் ஆரோக்கியத்துக்காக நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியம் சீராக இருக்கிறதுக்காக நீங்க நீண்ட தூரம் வாக்கிங் போகலாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் யாருடைய உதவியும் இல்லாமல் உங்களால் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். ஆனால் அப்படி சம்பாதிக்கக்கூடிய பணம் எங்கே செலவாகுது அப்படின்றத நீங்க கண்காணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்னைக்கு சந்திராஷ்டம தினங்கிறதுனால உங்களுடைய புத்தி வந்து அவ்வளவு தெளிவாக நிதானித்து செயல்படக்கூடிய வகையில இல்லாமல் போகலாம். அந்த ஒரு வாய்ப்பை நீங்க வந்து பயன்படுத்தி உங்க பணத்தை வந்து லாஸ் ஆகாம பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. அதனால பணத்தை முதலீடு செய்யாம பாதுகாப்பா வச்சுக்கோங்க. எந்த விதமான முதலீடும் இன்னைக்கு செய்ய வேண்டாங்க. சில பேர் உங்க ஆசையை தூண்டி விடுவாங்க. நீங்க செவனேன்ட்டு நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாலும் இதுல முயற்சி இதுல முதலீடு பண்ணா ஒரு மாசத்துல ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கலாங்கிற மாதிரி நம்ப முடியாத பெரிய பெரிய ஆஃபர்லாம் வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க. அதுவும் உடனே பண்ணி ஆகணும், இன்னைக்கு தான் இந்த ஆஃபர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்வாங்க. அதனால பணத்தை நீங்க இழக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கிடுங்க. கொஞ்சம் கவனமாக உங்க பணத்தை பாதுகாத்திடுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு அழகாக மாறும். ஒரு ரூபாய் உங்க பணம் உங்க கையில இருந்தாலும் அது உங்களுடைய பணத்தை வந்து நீங்க செலவு பண்ணாம வச்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. ரொம்ப அவசர செலவுக்கு மட்டும் பணத்தை வெளியிடுங்க. இன்றைய தினம் நிறைய பணம் உங்களால் சம்பாதிக்க முடியுங்க. நெருக்கமான நண்பர்கள் அல்லது உறவினர்கள், உங்களுக்கு நெருக்கமான சொந்த பந்தங்கள் பல பேர் வந்து பாத்தீங்கன்னா உங்களால புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு கொஞ்சம் அனுமானிக்க முடியாத நிலையில தான் இருப்பாங்க. அதனால மத்தவங்களை நம்பி இன்னைக்கு எந்த வேலையும் நீங்க ஆரம்பிக்க வேண்டாம். உங்களுடைய வேலைகளை நீங்களே வந்து நம்பி உங்களை நம்பிக்கையை வந்து நீங்க அதிகரித்து கொண்டு உங்களை மட்டுமே நம்பி நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்றது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள், தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. சில விஷயங்கள் மனக்குழப்பங்கள் இருக்கலாம். அந்த மாதிரி குழப்பமான சூழ்நிலையில வந்து நீங்க தனிமையில நேரத்தை செலவிடாதீங்க. உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸை பயன்படுத்தி வழக்கமான வேலைகளை நீங்க செய்து கொண்டு உங்க வேலை பளுவை குறைச்சிக்கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு அழகாக மாறுங்க.
இன்றைய நாள் வந்து புதுசாக எதுவும் நீங்கள் ட்ரை பண்ணாம உங்க வழக்கமான வேலைகளை மட்டும்தாங்க செய்யணும். அதை மனசுல வச்சு செயல்படுங்க. ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் பணத்தை பத்திரமா வச்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு சில பிரமை பிடித்த மாதிரி சூழல் ஏற்படலாங்க. சில விஷயங்கள் நடந்திருக்கே நடந்திருக்காது. ஆனா அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கும் அதனால சில பாதிப்பு உங்களுக்கு ஏற்பட்ட மாதிரி ஒரு உணர்வும் உங்களுக்கு ஏற்படலாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து தள்ளி இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. நீங்கள் உண்டு, உங்க வேலைகள் உண்டு, உங்க பொழுதுபோக்குகள் உண்டு, நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். யாரு கூடயும் இன்னைக்கு வாக்குவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். உங்க குடும்ப உறுப்பினர்கள் அல்லது அலுவலக பணிகள், வியாபாரம், உங்க காதல் வாழ்க்கையிலான அந்த காதல் உறவு எதுலையுமே வந்து நீங்க வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது நண்பர்களே. இன்ஃபேக்ட் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க எல்லா இடத்துலையுமே பொதுவாகவே இன்னைக்கு அப்ளை பண்ணலாங்க. உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும். அது காதல் வாழ்க்கைக்கும் பொருந்துங்க. இன்றைய தினம் நீங்கள் பேச்சில் கவனமா இருக்கணுங்க. வாக்குவாதங்கள் வேண்டாம். நீங்க ஏதாவது விஷயங்களை சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்க தெளிவாக சொல்லக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொள்வது ரொம்ப அவசியம். ஸோ மற்றவங்க உங்க பேச்சை வந்து புரிஞ்சுக்கல அப்படின்னா நீங்க அமைதியா இருந்தது நல்லதுங்க. உங்களுக்கான நேரம் வரும்போது நீங்க பேசிக்கலாம். மற்றவங்க கடுமையான சொற்களை பயன்படுத்தி உங்ககிட்ட பேசுறாங்க அப்படின்னா நீங்களும் கோவப்பட்டு கடுமையான வார்த்தைகளை திருப்பி சொல்லிடாதீங்க. ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு தான் நீங்க தான் எஜமானன். ஸோ நீங்க நல்ல வார்த்தைகளை எஜமானனா இருக்கிறது உங்களுடைய முக்கியமான வேலையாக இன்னைக்கு அமையுதுங்க. அதன் மூலமாக பல சங்கடங்களையும் தவிர்க்க முடியும். வார்த்தைகளை கவனமா இருக்கணுங்க. யாரை நம்பி வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறதெல்லாம் இன்னைக்கு வேண்டாம். நான் பொறுப்பேற்றுக்கிறேன்பா, அவனுக்கு பணம் கொடுப்பான்னு சொல்லி யாருக்கும் பணத்தை கடனா வாங்கி கொடுக்காதீங்க. கடன் கொடுக்கல வாங்கலாம் இன்னைக்கு நீங்க தவிர்க்க வேண்டியது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. பண விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதை நான் மறுபடியும் சொல்றேன். ஸோ அதுல கவனமா இருங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தி கொஞ்சம் வாக்கிங்லாம் போகலாங்க. உடம்புக்கு ஒத்துக்காத உணவு, அலர்ஜி தரக்கூடிய உணவு எதுங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி உணவுகள்லாம் தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப அவசியங்க. ஓவர் வெயிட் தூக்குறதெல்லாம் இன்னைக்கு வேண்டாம். நீங்க ரொம்ப பிரபலமான ஒரு நபராக மாறக்கூடிய வாய்ப்புகள் கூட உங்களுக்கு உருவாகுங்க. உங்க கருத்துக்களை வெளியிடும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க வந்து மற்றவங்க கேட்டா மட்டும்தான் கருத்துக்களை சொல்லணுங்க. நீங்களா போய் வாலண்டரி எந்த கருத்துக்களையும் யாருக்கும் சொல்லாதீங்க. ஈவன் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்ல கூட நீங்க கருத்துக்களை வெளியிடும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. எதிர்பால் இனத்தவர்கள் எளிதாக இன்னைக்கு கவரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுடைய தன்னம்பிக்கை இன்னைக்கு அதிகரிக்கும். மேலும் ஏதாவது சமுதாய நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான நேரமும் இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. நீங்கள் அதிகமாக எந்த செயலை செயல்படணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை இன்னைக்கு தாராளமாக செய்யலாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். உங்க வாழ்க்கை துணையுடனான திருமண வாழ்க்கையில இன்னைக்கு ஆத்மார்த்தமாக நீங்கள் பேசி சிரித்து மகிழ முடியுங்க. இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை கூட நேரத்தை செலவிட்டு அவருடன் நீங்கள் வந்து உங்களது மகிழ்ச்சியான தருணங்களை ஷேர் பண்ணிக்கோங்க. ஆனா எந்த காரணம் கொண்டும் உங்க வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாங்க. அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். பேச்சு கொஞ்சம் வந்து வேற மாதிரி டைவர்ஷன்ல போகுது, பிரச்சனைக்குரியதாக மாறுது அப்படின்னா அந்த மாதிரி சர்ச்சையான பேச்சுக்களை நீங்க தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். அது உங்களது இல்லற வாழ்க்கையில மட்டும் இல்லைங்க, அலுவலக பணிகளுக்கும் பொருந்தும், வியாபாரிகளுக்கும் பொருந்தும். எனவே இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய நாள் மிக மிக அழகான ஒரு நாளாக நீங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். நேர மேலாண்மையுடன் எந்தெந்த வேலைகளை எந்தெந்த நேரத்தில் செய்து முடிக்கணுங்கிற ஒரு திட்டமிடலை மேற்கொண்டு நீங்கள் ஒர்க் பண்ணுங்க. சில காரியங்கள் வந்து இழுபறியாக நடக்குங்க. ஈஸியாக முடிஞ்சுன்னு நடந்த காரியங்கள் கூட நீங்கள் நினைச்ச காரியங்கள் கூட உங்களுக்கு கொஞ்சம் இழுபறியாக தான் முடியும். அதனால் நீங்கள் வருத்தப்பட வேண்டாங்க. நீங்கள் உங்கள் பிளான் படி ஒர்க் பண்ணுறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது மீனராசி என்பவர்களுக்கு லைட் ப்ளூ கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே லைட் ப்ளூ கலரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் நம்பர் ஃபோர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் பண வரவுகளை கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும் போது நீங்கள் கொஞ்சம் நிதானித்து செலவு பண்ணுங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியங்க. தேவையில்லாத விஷயங்கள்லாம் செலவு பண்ணாமல் தவிர்க்கிறது உங்களுக்கு நல்ல நலனை ஏற்படுத்தி தரும். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், சக ஊழியர்கள் மற்றும் உங்களது அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாரும் கூடயும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, உங்களுடைய முயற்சிகள் காரணமாக நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வந்து பிடிக்காத எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த தவறான விஷயங்களை வந்து மீண்டும் செய்யாமல் இருக்கிறதுக்கான அனுபவத்தை கண்டிப்பாக பெறுவீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்தி இன்றைய தினம் உங்களுடைய அனுபவத்தை வந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ணுறதுக்கான ஒரு திட்டமிடலை மேற்கொண்டு நீங்கள் செயல்படுவது நல்லதுங்க. வியாபார ரீதியாக செயல்படும் போது கொஞ்சம் நிதானம் தேவை. அவசரப்பட வேண்டாம், பதற்றம் வேண்டாங்க. நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சில மு முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது அவசரம் காட்டக்கூடிய சூழ்நிலை இருக்கும்போது நீங்கள் அதெல்லாம் செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. பொறுமையாக சிந்தித்து செயலாற்றுங்கள். உங்களது பணி சார்ந்த, அலுவலக பணி சார்ந்த அவசரமான முடிவுகள்லாம் நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. முடிஞ்ச ரெண்டு நாளைக்கு அந்த முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை தள்ளி போடலாம். மனதளவில் சின்ன சின்ன சஞ்சலங்கள் ஏற்படுங்க. ஆனால் பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாதுங்க. மொத்தத்தில் விவேகமாக செயல்படுங்க. இன்னைக்கு அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாள் உங்களுக்கு. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.